இன்னைக்கு வாழ்க்கையை சீரியஸாக எடுக்கிறது, வாழ்க்கையை சீரியஸாக எடுக்கிறதுனா, தேவனோட வார்த்தையை சீரியஸாக எடுக்கிறதுனா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வார்த்தையை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம். நான் கோவப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். வாழ்க்கையில் சீரியஸாக எடுக்கணும்னா நம்ம ஆவி ஆத்துமா சரீரத்துக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்? வேலை பார்த்து ஆகணும். எத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்க உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில்? சரி, போன வாரம் நம்ம பார்த்தோம், பேசுறதுல இல்லை வாழ்றதுல தான் ஒரு பிள்ளை எப்படி இருக்குங்கிறது வெளியே தெரியும்னு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வாசிங்க. ஒரு மனம் ரொம்ப முக்கியம். ஒரு மனம் முக்கியமா இல்லையா? ஏன் ஒரு மனம் முக்கியம்னு நினைக்கிறீங்க? எதுக்கு ஒரு மனம்? ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இருக்கோம், நிறைய பேர் வேண்டாம். ரெண்டு பேருக்கு மைண்டும் வேற வேற தாட்டில் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல கனெக்ஷன் இல்லை. அந்த வீடு எப்படி இருக்கும்? சமாதானமாகவே இருக்காது. மனசு எப்படி இருக்கும்னா, வீட்டுக்குள்ளே தான் இருப்போம், வீடே எப்படி தான் வேலை செய்யும்? நரகமாக வேலை செய்யும். அதனால் எது ரொம்ப முக்கியம்னா நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். நான் என்ன ஸ்டாண்டில் இருக்கனோ அதுதான் என் பிஹேவியராக வெளியே வரும். எனக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் என்னோட லைஃபாக வெளியே வரும். ஆமாம் தானே? வசனமே சொல்லுது, இருதயத்தின் நிறைவுனால தான் வாய் பேசுமா. அப்போ இருதயத்துக்குள்ளே என்ன நிறைஞ்சு இருக்கோ அதுதான் என்னோட திங்கிங்காக என் லைஃப் ஸ்டைலாக வெளியே வர முடியும். மத்தேயுல வாசிங்க. மத்தேயு 12வது அதிகாரம் 25வது வசனம். மத்தேயு 12வது அதிகாரம் 25வது வசனம். எடுத்தீங்களா?
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, நல்லா கவனிச்சுக்கோங்க.
அவர்களை நோக்கி, தனக்குத்தானே
ஏன் ஒரு மனம் வேணும்? ஏன் ஒரே வீட்டுக்குள்ள நம்ம கூட இருக்கவங்க கூட நம்ம லைஃப்பில் நம்ம வேலை செய்கிற இடம், நம்ம பார்க்குற எல்லாரோடையும் நமக்குள்ள மனசில் என்ன இருக்கக்கூடாதுன்னா பிரிவு இருக்கக்கூடாது, ஆர்கியூமெண்ட் இருக்கக்கூடாது, வேறுபாடு, கருத்து முரண்பாடு இருந்தால் பேசி வேலை செய்கிறது நல்லது. ஏன்னா வசனம் சொல்லுது, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும்.
விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது.
தனக்குத்தானே பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது. நல்லா யோசித்துக்கோங்க. தனக்குத்தானே விரோதமாய் பிரிஞ்சிருக்கிற பட்டணமாக இருந்தாலும் சரி, ராஜ்யமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்ய முடியாதா? நிலச்சி நிற்க முடியாது. அங்கே இருந்து ஆளுமையான ஆசீர்வாதமான சமாதானமான ஒரு வாழ்க்கை, ஒரு டிசிஷன், ஒரு நல்ல காரியம் வெளியே வர முடியாது. ஆமாவா இல்லையா? என்ன நினைக்கிறீங்க? இப்போ நல்லா யோசித்து பாருங்க. நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு இடத்துல நம்ம கூட இருக்கவங்க கூட நமக்கு ஒத்து வரவே இல்லை, இடிச்சிட்டே இருக்குது. நம்ம சேர்ந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது அவங்கள பார்த்தா நம்ம மைண்ட் எப்படி இருக்கும்?
முகம் ஒன்றை சொல்லும், மைண்ட் இன்னொன்று பேசிகிட்டு இருக்கோம். ச்சே, அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம ஹார்ட்டில் என்ன வராது, என்ன வராது? யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு இதில் எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம், அப்படி தானே இருக்கும். வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நல்லா யோசிங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா பிள்ளைங்களா இருக்கலாம், மாமியார் மருமகளாக இருக்கலாம், நெய்பர்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் இடிச்சிட்டுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு விஷயத்தில் ரெண்டு பேருக்கும் மனசில் சரியான என்ன சொல்கிறது ஒத்து போகலை, எப்படி இருக்கும்? பார்க்கும்போதெல்லாம் விடுதலையோடு மனசு முதல்ல இருக்குமா? இரிட்டேட்டிங்காக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். சாதா விஷயத்தை கூட பெரிய விஷயமா நம்மளால பார்க்க முடியும், குறை சொல்ல தோணும். எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா நம்ம நிலைப்பாடு தான் காரணம். வசனம் சொல்லுது, தனக்கு தானே விரோதமாய் பிரிஞ்சு இருக்கிற எந்த வீடும் எந்த ராஜ்யமும் எந்த பட்டணமும் நிலை நிற்காது. நீங்கள் நிறைய அரசியல் கட்சியெல்லாம் பாருங்க, ஒரே கட்சியாக இருப்பாங்க, ஆப்போசிட் கட்சியிலேருந்து அவங்கள ஆசை காமிச்சிருவாங்க, நாங்கள் உங்களுக்கு போஸ்டிங் தாரோம், இதெல்லாம் தாரோம், நம்ம எல்லாம் பார்க்குறோம்ல. உடனே என்ன செஞ்சிருவாங்கன்னா தான் கட்சிக்கு விரோதமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களோட நிலைப்பாடு மாற ஆரம்பிக்கும். உடனே என்ன செஞ்சிருவாங்க, எலெக்ஷன் ஓட்டெல்லாம் எண்ணி முடிச்ச உடனே ஒரு ரிசார்ட்டை புக் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பத்திரமா வச்சு பாதுகாத்துக்குவாங்க. இவங்க நமக்கு விரோதமாக வந்துட்டா நம்மளால் இந்த ராஜ்யத்தை இந்த ஆட்சியை அமைக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை? நிறைய இடத்துல சில ஆட்சி கவிழ்றதுக்கு, சில அரசரோட வீழ்ச்சிக்கு என்ன காரணமாக இருக்கும்னா அவங்க கூட இருப்பாங்க, ஆனால் இவங்களுக்கு எதிராக வேலை பார்ப்பாங்க. புரியுது இல்லை? அதனால தான் ஒன்னஸ் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுக்குள்ளேயுமே யோசித்து பாருங்க. நிறைய நேரம் சிலர்லாம் சொல்லுவாங்க, எதுக்கு வாழ்றேனே தெரியலை, என்ன செஞ்சாச்சு, வாழ்க்கப்பட்டு வந்தாச்சு, வாழ்ந்து தானே ஆகணும், எப்படி இருக்கும்? அப்போ இந்த எண்ணங்கள்ல இருந்து இந்த சிந்தனையில இருந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம் வந்துட்டோம், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி இருப்பாங்க? மனசு என்ன செய்யும்? வேறுபட்டு தான் நிற்கும். நீங்கள் பைபிளில் கூட யோசித்து பாருங்க. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நல்ல ஒரு லைஃப் போயிட்டு இருந்து, பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. எங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா, சாராள் சொன்னாங்க, ஆகார ஒய்ஃபாக கொடுத்தாங்க தானே, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. வசனம் சொல்லுது, எப்போ பிரச்சனை வந்துச்சு வீட்டுக்குள்ளன்னு சொன்னால், குழந்தை உண்டான உடனே ஆகார் என்ன செஞ்சிட்டாளா, என்ன செஞ்சிட்டா, அற்பமாக நடத்த ஆரம்பிச்சிட்டா. உடனேயே யாருக்கு இடிச்சுக்கிட்டு? சாராளுக்கு. வீட்டுக்குள்ளே என்ன இருந்துச்சு? ஒரே வீடு தான், ஒரே குடும்பம் தான். ஆகார் தான் அந்த வீட்டில் அடிமை பெண்ணாக இருந்தா, சாராள் தான் வீட்டுக்கு எல்லாம் எஜமானா இருந்தா, சாராள் தான் ஆகாரம் என்ன செஞ்சா, தான் கணவனுக்கு மனைவியாக கொடுத்தா. வசனம் சொல்லுது, அவ தன்னை அற்பமாய் நடத்தினதை கண்ட போது சாராளுக்கு என்ன வந்துட்டு? கவலை வந்துட்டு, கோபம் வந்துட்டு. ஓடி போய் ஆபிரகாம்கிட்ட சொன்னா, அந்த அடிமை பெண் என்ன அற்பமாக நடத்துறா அப்படின்னு நினச்சி அவ என்ன பண்ணிட்டா, அப்போ வீட்டுக்குள்ள நல்லா சொல்லுவாங்களா, ஊரு ரெண்டு பட்டா ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு என்ன நடந்துச்சுன்னா நல்லா யோசித்து பாருங்க. ஆபிரகாம் என்ன சொல்லிட்டாருன்னா பயந்துட்டாரு, ஐயோ ஒய்ஃபை மீற முடியாதே, உனக்கு என்ன தோணுதோ நீ அப்படி செஞ்சிக்க, அப்படியா நீ குழந்தை உண்டானாலும் பரவாயில்ல நான் தான் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாஷாக நடத்த ஆரம்பிச்சிட்டா. வசனம் சொல்லுது, அவ தன்னை ரொம்ப கடினமாக நடத்தின உடனே வீட்டில் இருந்து ஓடி போக ஆரம்பிச்சிட்டா. யாரு? அழகா போயிட்டு இருந்த குடும்பம். நான் சொல்றது புரியுதுல? நல்ல குழந்தை இல்லாம இருந்துச்சு, ஒரு பிரச்சனை தான். ஆனா வீட்டுக்குள்ள என்ன இல்லை, சமாதானம் இல்லாம இல்லை, வருத்தம் இருந்துச்சு, குழந்தை இல்லையேன்னு கவலை இருந்துச்சு. ஆனா இப்போ வீட்டுக்குள்ள ஆபிரகாமோட நேரம்லாம் இதுல தான் போயிட்டு இருந்திருக்கோம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஆகார் போய் நான் என்ன பண்றது, என் வயிற்றுல குழந்தை இருக்கு, கொஞ்சம் அப்படி திங்க் பண்ணி பாருங்களேன். பைபிளை தாண்டி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துற, வேலை வாங்குறான்னு சொல்லும்போது எப்படியோ ஒரு மனைவி தான் பிள்ளை, அங்கேயும் ஒரு மைண்டில் ஒரு இறக்கம் இருந்திருக்கும். ஆஹா சாராள் போய் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது ஒன்றுமே தெரியல, சமாதானமே போச்சு, நிம்மதியே போச்சு. ஆமாவா இல்லையா? நீங்க வசனம் சொல்லுது, அங்கே ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வர ஒரு வீட்டுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையினால மாம்சத்தின்படி பிறந்தவனுக்கும் ஆவியின்படி பிறந்தவனுக்கும் தேசங்கள்ல இன்னைக்கு பிரச்சனை நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்கிறேன், ஒரு மனம் ரொம்ப முக்கியம், வாழ்க்கை ரொம்ப முக்கியம். எப்படியும் வாழ்றதுக்காக நீங்களும் நானும் அழைக்கப்படவே இல்லை. எப்படியும் வாழலாங்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கையே இல்லை. இப்படிதான் வாழணுங்கிற நிறைய நேரம் புதிய உடன்படிக்கையில் என்ன பிரச்சனை வந்துடுதுன்னா, எல்லாரும் எதை பேசுகிறாங்க தெரியுமா? நீதிமான் ஆயிட்டோம், பரிசுத்தம் ஆயிட்டோம், நமக்கு எல்லாம் கூட கொடுக்கப்பட்டுச்சு, எல்லாமே ஆயிற்று, அதனால அதெல்லாம் ஸ்டாண்டாக இருக்குது, வாழ்க்கையாக இல்லாமல் போயிடுச்சு நிறைய பேருக்கு. ஏன்னா எல்லாரும் எதை பார்க்குறாங்கன்னா, நான் நீதிமான், நீதிமானாக இருந்தால் நீதிமான் நீதியை தான் செய்வான், அவன் தான் நீதிமான். எதுக்கு அவன் நீதிமானாக மாற்றப்பட்டான்? நீதிமான் நீதியை தான் செய்வான். பரிசுத்தமாக மாற்றப்பட்டவன் பரிசுத்தமாக தான் இருப்பான். தேவ அன்பானவன் எப்படி தான் இருப்பான்? தேவ அன்பாக தான் இருப்பான். இதெல்லாம் இன்னைக்கு புதிய உடன்படிக்கை சபைகளில் குறைஞ்சி போச்சு. ஏன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுல்ல? எல்லாம் வார்த்தையாக இருக்குது, எதுவாக மாறலை, வாழ்க்கையாக மாறலை. இங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்கிறேன், பைபிளில் ஒரு சந்ததி எழும்பும், அந்த சந்ததி வார்த்தையில் வாழுகிற சந்ததியாக இருக்கும்னு போட்டிருக்கு. நீங்களும் நானும் தான் யாராக இருக்க போகிறோம்? வார்த்தையில் வாழுகிற சந்ததியாக இருக்க போகிறோம். தனக்குத்தானே விரோதமாய் பிரிஞ்சிருக்கிற எந்த வீடும் எந்த பட்டணமும் என்ன செய்யாது, நிலை நிற்காது. வீட்டுக்குள்ள ஒரு மனம் தேவை, வீட்டுக்குள்ள சந்தோஷம் தேவை, வீட்டுக்குள்ள சமாதானம் தேவை. ஆர்குமெண்ட்டு மனசுல வேறுபாடு இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது. அது தெரியும், வெளியே பார்க்கும்போது அதுதான் என்ன செய்யும், இடிச்சிட்டே இருக்கும். அதனால் ஒருவேளை இங்கே வந்திருக்க யாருடைய குடும்பங்களையாது, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையாது உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட பிரிவு இருந்துச்சுன்னா, நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்படி உங்கள் எல்லாரையும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா வசனம் என்ன சொல்லுது? தனக்குத்தானே விரோதமாய் பிரிஞ்சு இருக்கிற எந்த வீடும் எந்த பட்டணமும் எந்த ராஜ்யமும் நிலை நிற்காது. ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரோடையும் நல்லா சந்தோஷமா ஐக்கியமாக இருக்கீங்களா? எந்த இடத்துலையாவது விரோதமாக உங்கள் மனசு பிரிஞ்சு இருக்கா? எங்கேயாவது விரோதமாலாம் இல்லை, ஸ்டாண்ட்லலாம் மாறி இருந்துச்சுன்னா நல்லா ஒர்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் Kingdom. நம்ம எல்லாம் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்போம்னா அங்கே ஒரு மனம் இருக்கும். மத்தேயுல ஒரு வசனம் போட்டிருக்கு, என் நாமத்தினாலே கூடி வருகிற இடத்துல இல்லவே இல்லை. எங்கே என் நாமத்தினால ஒரு மனப்படுகிறீர்களோ உங்கள் நடுவில் நான் என்ன செய்வேன், வாசம் பண்ணுவேன். போட்டிருக்கா இல்லையா? இப்போ நம்ம சபையை கூடி வந்திருக்கோன்னா நீங்கள்லாம் இந்த இடத்துல வர்றதுனால தேவன் பெரிய காரியங்களை செய்வாருன்னு நினச்சா நம்ம நம்மளை ஏமாத்திக்கிறோன்னு அர்த்தம். இங்கே இருக்க நம்ம எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்கணும்? ஒரு மனதின். அதுதான் சபை. சபை தலையோடு பொருந்தக்கூடிய அவயமாக இருக்கணும்னா சபையில் ஒரு மனம் இருக்கணும். அதனால தான் நான் ஆசைப்படுவேன், நம்ம சர்ச்சுக்குள்ளே ஜட்ஜ்மெண்டில் இருக்கக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனத்தாங்கல் இருக்கக்கூடாது. புரியுதா? அதனால் இங்கே இருக்க எல்லார பார்த்தும் சொல்கிறேன், சபையாக இருக்கட்டும், உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைங்களாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், எங்கெல்லாம் நீங்கள் மனசளவில் நீங்கள் பிரிஞ்சு போய் இருக்கீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா வசனம் அதை தான் சொல்லுது. நீங்கள் நிறைய பாருங்கள், பைபிளில் நிறைய ராஜாக்கள் இருந்தாங்க. அவங்க கூட இருந்தவங்க ராஜா கூட நல்லா சேர்ந்து சூப்பராக கிங்டமாக கட்டுனாங்க. அவங்களுக்குள்ளேயே என்ன வந்துச்சு? தாவீது கூட அவனோட மகனாக தான் இருந்தா அப்சலோம். திடீர்னு ஆசை வந்துட்டு, அப்பா மட்டும் இவ்வளோ வருஷம் ராஜாவாக இருக்கிறது எப்படி, நானும் அவரோட பையன் தானே. அப்பாவுக்கு விரோதமாக சதி ஆலோசனை பண்ணி மனசால பிரிஞ்சு முதல்லையே தாவீதுக்கு விரோதமாக நிறைய வேலையை என்ன பண்ணுவார், அப்பா கூட இருக்க ஆட்கள் எல்லாம் தான் கூட இழுக்க ஆரம்பிச்சாரு. அப்பாவே நாட்டை விட்டு கொஞ்சம் பேர் சேர்ந்த உடனே தான் பெரிய ஆளுன்னு நினச்சி அப்பாவுக்கு விரோதமாக வந்து அப்பாவை காட்டுக்கு அனுப்புனார். வசனம் சொல்லுது, அப்சலோம் ஒன்றும் இல்லாமல் காணாமல் போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் தாவீதோட வீடோ நித்திய அஸ்திபாரமாக இருந்துச்சு. ரொம்ப முக்கியம் நம்ம கான்ஷியஸ், ரொம்ப முக்கியம் நம்ம எப்படி இருக்கோன்னு. என்னை பொறுத்தவரையில் நீங்களும் நானும் தேவன் அறிஞ்சிருக்கோன்னா இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஹல்லேலூயா. உங்கள் எல்லார பார்த்தும் சொல்கிறேன், ஒரு மனசு ரொம்ப முக்கியம். தயவு செய்து வீட்டுக்குள்ளெல்லாம் கான்ஷியஸோடு இருங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், பிள்ளைங்களும் பெற்றோருமா இருக்கலாம், நம்ம சொந்த சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இயேசுவின் நாமத்தினால தனக்குத்தானே விரோதமாக என்ன செய்துட்டு இருக்க போகிறதில்ல, காயங்களோடு இருக்க போகிறதில்ல. எதுக்கு காயங்கள் இருக்கக்கூடாதுன்னா, அன்னைக்கு அவங்க என்ன இதை செஞ்சுட்டு நிறைய நேரம் நம்மளால் நிறைய பேரை மன்னிக்க, ஒரு சிலர் கணவனை மன்னிக்க முடியாது. ஏன் தெரியுமா? என்னைக்கோ ஒரு நாள் நடத்துகிறத வச்சுட்டு மனசில் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, வாழ்கிறேன், ஆனால் எதுக்காக தான் வாழ்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு. அந்த குடும்பங்கள் தேவன்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. பிள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்கலன்னா பிள்ளைங்களை குறித்து மனத்தாங்கல்.
அப்போ எப்படி பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்பட முடியும்? புரியுதா உங்களுக்கு? அதனால் எல்லா விஷயத்துலையும் மாமியார் மருமகளாக இருக்கட்டு, என்ன அந்த காலத்தில் என்ன கஷ்டப்படுத்துனாங்க தெரியுமா? இந்த காலத்து வாழ்க்கையை விட்டுட்டு அந்த காலத்தையே நினைக்கிறது வர இந்த காலத்தில் என்ன இருக்காது, அந்த வீடு அந்த குடும்பம் தேவன் கிட்ட இருந்து பெஸ்ட்டாக வாங்கவே முடியாது. ஆக்சுவலாக ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தங்க பேசினாங்க. பேசும்போது சொன்னாங்க, இத்தனை வருஷமாக ஹஸ்பண்டை குறித்து பயங்கரமான காயங்கள், மன்னிக்கவே முடியலை, ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. என்ன நினச்சேன்னா, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ இந்த மனுஷனை விட்டுட்டு என்ன செஞ்சிடலாம், பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் தேவன் அவங்க கூட பேசிட்டே இருந்திருக்காரு, இல்லை நீ மன்னிச்சிரு, நீ பிரிஞ்சு போகலாம் நினைக்கிறது வர உன் குடும்பத்தை என்னால் ஆசீர்வதிக்க முடியாது. அப்போ போன வீக் அவங்க உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்ணு முன்னாடி கொண்டு வந்து எல்லா காயங்கள்லேருந்து இந்த மனுஷனை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நீங்கள் எனக்கு தந்த கணவரை எல்லா காயங்கள்லேருந்தும் விடுதலை ஆகிறேன், நான் அந்த மனுஷன் எனக்கு தந்த மனுஷன் நல்லா ஆசீர்வதிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய நாள் எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வதிச்சு 2 நாளையே தடைப்பட்ட, நிறைய வருஷமாக தடைப்பட்ட ஒரு சில காரியங்கள் எங்களை நோக்கி தேடி வந்து சில இடங்களில் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். புரியுதுல்ல உங்களுக்கு? தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு நிறைய நேரம் அந்த நம்ம பிடிச்சி வச்சுக்கிற காயங்கள் எல்லாம் தடையாக இருக்கும். அதனால் உங்கள் எல்லாரை பார்த்தும் சொல்கிறேன், தனக்குத்தானே விரோதமாய் பிரிஞ்சிருக்கிற எந்த வீடும் எந்த ராஜ்யமும் எந்த பட்டணமும் நிலை நிற்காது. முதல்ல உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்களான்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே எப்படி இருக்கீங்க? உங்களை குறித்து கசப்பாக நினைக்கிறீங்களா? உங்களை குறித்து நம்ம யாரும் அப்படி இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் தெரியும் நம்ம தேவனோட சாயல். நிறைய நேரம் அநேகர் தன்னையே விரும்ப மாட்டாங்க. நான் வேஸ்ட்டு, எனக்கு அது நடக்காது, நான் அழகா இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல நம்ம நம்மளை நேசிக்க போகிறோம். நம்மளை சுற்றி இருக்க எல்லா உறவுகளையும் இயேசுவின் நாமத்தினால நம்மளால் முடிஞ்ச அளவு என்ன செய்ய போகிறோம், நம்மளால் முடிஞ்ச அளவு எல்லா இடத்தையும் உறவுகளை சரி செய்ய போகிறோம். எந்த இடத்துலையும் போன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு மனத்தாங்களோடு வாழாதுங்க, விடுதலையோடு வாழ்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? எல்லாரும் உற்சாகமாக இருக்கீங்களா?